வெல்கம் டு அவர் ஆன்மீக கழஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம் அதில் அப்பட்டமான லோகாயதம் இந்த மதங்கள் எல்லாம் போக அப்பட்டமான நாஸ்திகமும் சார்வாகம் என்ற பெயரில் இருந்தது இதுவரை சொன்ன எல்லா மதங்களிலும் சம்சாரம் ஒரு பந்தம் என்று வைத்து அதிலிருந்து நிவிறி பெறுவதற்கு வழிகள் சொல்லியிருக்கிறது ஒவ்வொன்றிலும் உயர்ந்த தத்துவங்கள் இல்லாமல் இல்லை இவற்றுக்கெல்லாம் மாறாக சம்சார பந்தம் என்றும் அதிலிருந்து மோட்சம் பெறுவதே லட்சியம் என்றும் சொல்லாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இருக்கும்படி சொன்ன மதம்தான் சார்வாகம் சாறு என்றால் அழகானது இனிமையானது வாகம் என்றால் வாக்கியம் கேட்க இனிமையாக உள்ள வாக்கியமே சார்பாகம் விரதம் வேண்டாம் உபவாசம் வேண்டாம் தத்துவங்களை சிந்தனை பண்ணி கொள்ள வேண்டாம் நன்றாக தின்று கொண்டு குடித்து கொண்டு போகங்களை அனுபவியுங்கள் என்று சொன்னால் கேட்க நன்றாகத்தானே இருக்கிறது அதனால் சார்பாகம் என்று பெயர் சாமியாவது பூதமாவது ஆத்மாவது அதெல்லாம் ஒன்றுமில்லை அவை கண்ணுக்கு தெரிகிறதா என்ன கண்ணுக்கு உடம்பு தெரிகிறது லோகம் தெரிகிறது இந்த உடம்புக்கு சௌக்கியமாக இந்த லோகத்திலிருந்து என்னவெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியுமோ எடுத்துக்கொண்டு அனுபவியுங்கள் வேறே மதமும் வேண்டாம் மண்ணாங்கட்டியும் வேண்டாம் என்பது அந்த மதம் தேவகுருவான பிரகஸ்பதிதான் அசுரர்கள் நல்ல வழிக்கு வந்து விடாமல் செய்வதற்காகவே இப்படி ஒரு மதத்தை உருவாக்கி பிரச்சாரம் செய்தார் என்பார்கள் அதனால் அதற்கு பார்கஸ் என்றும் பெயர் முன்னே சொன்னேன் பரலோகத்தை பற்றிய பேச்சே இல்லாமல் இந்த லோகத்தோடனே முடிந்து விடுவதால் லோகாயதம் என்று பொதுவாக சொல்வார்கள் தமிழில் உலகாயதம் மெட்டீரியலிசம் என்கிறார்களே அது அசுரர்களை உத்தேசித்து பண்ணிய இந்த மதமும் ஜனங்களுக்குள்ளேயே அசுர விருத்திகள் நுழைந்துவிட்ட காலத்தில் நம் தேசத்தில் கொஞ்சம் இருந்து வந்தது ஹரஹர சங்கரை ஜெய ஜெய்சங்கரை அடுத்து வேதத்தை ஒப்பியும் வேதாந்தத்தை ஒப்பாத மதங்கள் இப்படி ஜைனம் பௌத்தம் சார்வாகம் ஆகியவற்றைப் போல் வேதத்தை அடியோடு ஆக்ஷேபிக்காமல் வேத பிராமணியத்தை வேதம் சத்திய பிராமணமுடையது என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று சொல்லிக்கொண்டே அதில் ஒவ்வொரு அம்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதுவே எல்லாம் என்று சித்தாந்தம் பண்ணி மற்ற அம்சங்களை கண்டனம் செய்த மதங்களும் இருந்தன முக்கியமாக இந்த மதஸ்தர்கள் எல்லாரும் வேதங்களின் பரம தாத்பரியமாக வேதாந்தத்தில் ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை சொல்லி அந்த ஐக்கியத்தை ஆத்ம சாட்சாத்காரத்தில் அனுபவிப்பதுதான் மோக்ஷம் என்று இருப்பதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் ஆத்மாவை பற்றி கொஞ்சம் கூட புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கான காரியங்களில் ஆரம்பித்து அடியிலிருந்து நுனிவரை இன்டிகிரேட்டடாக சம்யுக்தமாக ஒன்று சேர்ந்து தரும் சனாதன தர்மத்தின் கட்டுக்கோப்பை பங்கப்படுத்தி ஏற்பட்ட இந்த மதங்களும் அப்போது வெவ்வேறு அளவில் பரவி இருந்தன இவற்றில் விஷய ஆராய்ச்சி என்ற முறையில் சிறப்பு பெற்றவை சாங்கியம் யோகம் நியாயம் வைசேசிகம் மீமாம்சை என்ற ஐந்து யோகத்தில் சாங்கியத்தின் விஷய ஆராய்ச்சியோடு சாதனா மார்க்கமும் சிறப்பாக சேர்ந்திருக்கிறது ஆனாலும் எல்லாமே சனாதன தர்மத்தின் சார தத்துவத்துக்கு கிட்டே போகாதவைதான் இந்த ஐந்தில் கிருஷ்ண பரமாத்மாவே திட்டியுள்ள மீமாம்சை இந்த சமயத்தில் மறுபடி பிரபலமாகி வந்தது சாங்கியம் யோகம் நியாயம் வைசேஷிகம் ஆகியவை அறிவாளிகளான சிலரால் மட்டும் பின்பற்றப்பட்டன கர்மானுஷ்டான மயமான மீமாம்சை மட்டும் ஓரளவு கணிசமான பிராமண சமூகத்தினரின் அனுஷ்டானத்தில் இருந்து வந்தது அக்னிகோத்திரம் யஜ்ஞங்கள் முதலான கர்மாக்களை சொல்லும் அந்த சாஸ்திரத்தில் வேதங்களின் அர்த்தத்தை விசாரிப்பதில் நிறைய அறிவாராய்ச்சியும் சேர்ந்திருந்ததால் அதற்கு பிராமணர்களிடையே ஓரளவு நல்ல ஃபாலோயிங் இருந்ததாக தெரிகிறது ஆனாலும் அந்த ஜாதியிலேயே இன்னொரு பகுதி பௌத்த மதத்தை தழுவி இருந்ததும் தெரிகிறது வேதாந்தம் ரொம்பவும் நலிவுற்று ஆனாலும் நான் சொன்னார் போல அடியோடு போய்விடாமல் மூச்சை கையில் பிடித்து கொண்டிருந்த காலமாக இருந்தால் கர்மாவில் மட்டும் நிறைவு காண முடியாமல் மெட்டஃபிசிக்ஸ் என்கிறார்களே அப்படிப்பட்ட பௌதீக அதீதமான உண்மைகளில் ஈடுபட்டு பார்க்க விரும்பிய பிராமணர்கள் பௌத்தத்திலும் அப்சிராக்ட் மெடிடேஷன் கலப்படமில்லாத ஸ்வச்சமான தியான விசாரத்திற்கு இடம் இருப்பதால் அதில் போனார்கள் வைதீக கர்மானுஷ்டானங்களுக்கு முக்கியமான அதிகாரிகளாக ஆதி காலத்திலிருந்து வந்துள்ள பிராமணர்களில் பல பேர் அதை விட்டுவிட்டு பௌத்தத்துக்கு போனதால்தான் சங்கர விஜயங்களில் கொஞ்சம் அதிசயோக்தியாகவே அப்போது தேவர்கள் போய் பரமேஸ்வரனிடம் யாக என்ற சப்தத்தை கேட்டாலே எல்லாரும் காதை பொத்திக்கொள்ளும் துர்தசை ஏற்பட்டுவிட்டதென்று முறையிட்டதாக சொல்லி இருக்கிறது ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய பெரிவாச்சரணம் இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆல் கிர பட்டனையும் அழுத்திவிடுங்க அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபிரிவ மகிமை ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்த ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஜெய் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பிரிவாச்சரணம்